பெண்களுக்கு ரேஷன் கார்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா போட்டுருவோம். ஒரு கேஸ் ஸ்டவ்வு முந்நூறு ரூபாய் விலையில் போட்டுருவோம். சரி, அது இப்போ இருக்கே ஆயிரம் ரூபாய்க்கிட்ட இருக்கே, நீ எப்படி முந்நூறு? ஆ, வரிகள் எதுவுமே இல்லைன்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். மத்திய கவர்மெண்ட்டு ஒரு வாங்குறத விலையிலேருந்து ஒரு வரி வச்சு தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு வரிகளை போட்டு தான் உங்களுக்கு சிலிண்டர் விலைகளை பண்ணுறாங்க. மத்திய கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு கொடுக்கும்போது கொள்முதல் விலைக்கே தான் நாம் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எடுப்போமே தவிர அவனை வரி போட விட மாட்டோம். உள்நாட்டுக்களை எதுக்கு வரி? சாப்பாட்டு பொருள்களில் இருந்து, போக்குவரத்து பொருள்களில் இருந்து, மின்சார கட்டணம் வரைக்கும் எதுக்குமே வரி கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. சரி, இவ்வளோ இருக்க இதெல்லாம் சொல்லிட்டா பெண்களுக்கு இது திட்டம், பெண்களுக்கு இது திட்டம். நூறாவது நாள் திட்டம்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நூறாவது நாள் திட்டத்தில் இத்தனை ஆண்டு காலமாக நூறு நாள் வேலை செய்கிறார்கள். எந்த ஊர்லேயும் சரி, எந்த இடத்துலையும் சரி, எந்த விதமான நன்மையும் இல்லை. அத்தனையும் உருப்படாத திட்டமாக கொண்டு போய் தேவையில்லாத இடத்துல கொண்டு போய் பள்ளம் தோன்றது, முளை வெட்டுறது, இப்படியான திட்டங்கள் கொடுத்து அவர்களோட உழைப்பை பூரா வீணடிச்சுக்கிட்டு இருக்காங்க. முறையாக காசு பட்டுவாடா செய்வது இல்லை. கேட்டால் மத்திய கவர்மெண்ட்லேருந்து வரலை, அதனால் மத்திய கவர்மெண்ட் நிறைவேற்றினா உனக்கு எதுக்கு இங்கே ஆட்சி? நீ என்ன செய்கிற இங்கே? எதுக்கு நீ ஆட்சி நடத்துகிற? இது அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் திராவிட கட்சிகள், திராவிட கட்சிகள்னாலே எத்தனை திராவிட கட்சிகள் இருக்குது, எத்தனை ஜாதி கட்சிகள் இருக்குது, இவங்கெல்லாம் இணைஞ்சதான் திராவிட கட்சிகள். இவர்கள் அனைவருமே ஒருங்கிணைந்து கொள்ளையடித்து கொண்டு உங்களுக்கு கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் புரியாமல் நீங்கள் இன்னமும் வந்து அவர்களிடத்துல கையேந்தி பிச்சை கேட்டு ஆயிரம் நூறு இரநூறுன்னு சொல்லி பிச்சை எடுத்து, இதில் இந்த லட்சணத்தில் வேறு அவங்க என்னமோ நல்லது செஞ்சிட்டாங்க, அவங்க நலம் காக்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்து வேறு ஐநூறு. வெக்கமாக இல்லையா? தமிழ் மக்களே, தயவு செய்து திருந்துங்க, கொள்கையை கடைப்பிடிங்க. ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க, மிஷினில் ஓட்டு போடாதீங்க, ஓட்டு சீட்டு இருந்தால் மட்டுமே ஓட்டு போடுவோம்னு எல்லாருமே வெளியில் நில்லுங்க. ஓட்டு சீட்டு கொடுக்கணும், முத்திரை வைக்கணும். இதை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்து நீங்கள் வளமான வாழ்வுக்கு வரலாம், நலமான வாழ்க்கை வாழலாம். புரிஞ்சுக்கங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. எத்தனையோ கட்சி புது புதுசாக ஆரம்பித்தவங்க பூரா ஓட்டு காசு வாங்காதீங்க, ஓட்டு காசு இவன் கொடுக்கலன்னா இவனோட போட கொடுக்குறவன்ட்ட நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். இதில் வேறு சத்தியம் பண்ணி வேறு சொல்லிடுறது.
காசை வாங்கிக்கிட்டு கவரில் சத்தியம் பண்ணுன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி வாங்கிட்டு உடனே சத்தியத்தை கடைப்பிடிக்கிறாங்க. அவன் சொல்கிறது ஏதாவது அரசியல் கட்சிகள் சொல்கிறது ஏதாவது கடைப்பிடிச்சிருக்காங்களா? அவங்கள்ட்ட தான் ஏதாவது ஒரு கோட்பாடு இருக்கா, கொள்கை இருக்கா, லட்சியம் இருக்கா, குறிக்கோள் தான் இருக்கா? கொள்ளையடிக்கிற குறிக்கோள் மட்டுமே இருக்குது, கொலை செய்கிற லட்சியம் மட்டுமே இருக்குது. கொலையும் கொள்ளையும் அது ஒரு டிபார்ட்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்குது சொல்கிறேன். அதனால் ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, எந்திரத்தில் ஓட்டு போடாதீங்க. ஓட்டு சீட்டு இருந்தால் மட்டுமே கொடு, எனக்கு ஓட்டு சீட்டு கொடு, அதில் வைக்கிற முத்திரைன்னு சொல்லி வச்சு மடித்து போடுங்க. அந்த மாதிரி ஓட்டு போடணும். அந்த மிஷினை கண்டுபிடிச்ச நாடு இந்தியாவை தவிர்த்து வேறு எந்த நாட்டிலையுமே அந்த மிஷினில் ஓட்டு போடலையாமா? செய்தி வழி கேட்குறது தான், நம்ம வந்து பார்த்ததில்ல, செய்தி வழி கேட்குறது தான். உண்மையாக நான் மலேசியாவில் வேலை செஞ்சுருக்கேன், ஆனால் அங்கெல்லாம் கிடையாது. ஓட்டு சீட்டு தான் போடுவாங்க, சாப்பு தான் குத்துவாங்க. அதான் சாப் சாப்புன்னு சொல்கிறேன். ஓட்டில் வந்து முத்திரை தான் வைப்பாங்க, எந்திரத்தில் இல்லை ஓட்டு. தயவு செஞ்சு மாறுங்கள், மாற்றுங்கள், மாறுவோம், மாற்றுவோம். முயற்சியை செய்யுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். தயவு செய்து சிந்திச்சு செயல்படுங்க.